ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை அச்சு சீரீஸோட ரெண்டாவது ஸ்டோரி தோழியானவன், எழுத்தாளர் கௌரி. கதைக்குள்ளே போகலாமா? இன்றைக்கும் லேட்டு தான். உன்னோட டெய்லி இதே வேலையாக போச்சு. காலையில் தினம் லேட்டாக தான் எழுந்துக்கிற, நைட்டு 1 மணி வரைக்கும் மொபைலையும் லேப்டாப்பையும் கட்டிக்கிட்டு அழ வேண்டியது, காலையில் என்ன கதற விட வேண்டியது. என்ன தீபு இது? முதல்ல உன்னை அமெரிக்காவுக்கு பேக் பண்ணணும், அப்புறமா தான் நான் நிம்மதியாக என்னோடய வேலையை செய்ய முடியும் புலம்பி தள்ளினாள் மீரா. ஸ்கூட்டியின் பின்னிருக்கையிலிருந்து புலம்பியபடி வந்த மீராவை சைடு மிரர் வழியாக பார்த்து சிரித்து கொண்ட தீபு என்கிற தீபா, என்னோட விசா கிளியரன்ஸ் கிடைச்சதும் தானேம்மா பார்க்கணும், இப்போவே துரத்துறதுல குறியா இருக்க, நீ ஏன் இங்கே தனியாக இருக்கணும், நான் போய் செட்டில் ஆகிட்டு சொல்கிறேன், நீயும் வந்துருமா ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலாக. எனக்கு இந்த அமெரிக்கா பேரிக்காவெல்லாம் ஒத்தே வராது தீபு, நான் இங்கே இதே ஊரில் நிம்மதியாக என்னோடய வேலையை பார்த்துட்டு இப்படியே என்னோட காலத்தை கழிச்சிருவேன், இதுதான் சரி எனக்கு என்றாள் மீரா. 45 வயது என்று சூடமேற்றி சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப முடியாது. தனது 30ஆம் வயதிலேயே கணவனை கேன்சருக்கு பறிகொடுத்தவள். தனது ஒரே மகளை மட்டுமே வாழ்வின் பிடியாக கொண்டு வாழ்ந்து வருபவள். தீபு முதுகலை படிப்பு படித்து முடித்து வேலைக்காக அமெரிக்கா செல்ல வேண்டிய கட்டாயம். எவ்வளவோ போராடி பார்த்தாள் மீராவிடம். நீங்களும் வாங்கம்மா என்னோட. மீரா பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். ஏனோ இந்தியாவை விட்டு செல்ல மனசே இல்லை. ஆனால் மகள் சென்ற பின் தான் இங்கே தனித்து என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வி மட்டும் அவ்வப்போது பூதாகாரமாக எழுந்து நின்றது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று ஆயிரம் விஷயங்கள் எண்ணிக்கொண்டாலும், ஆயிரம் ஐடியாக்களை நட்பு வட்டாரம் அள்ளி தெளித்தாலும் எதுவுமே ஏனோ ஈர்க்கவில்லை. ஏதோ ஒரு தாகம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. இன்னதென்று புரியாத தாகம் அது. மேடம், காசு கொடுங்க. சிந்தனையை தடை செய்த குரலுக்கு சொந்தக்காரரை முறைத்து பார்த்த மீராவின் பார்வை மெல்ல தணிந்தது. அவள் அல்ல, அவர் ஒரு சிவசக்தி அர்த்தநாரி. சுமார் 20களில் இருப்பார். நல்ல உயரம், பெரிய கொண்டை போட்டிருந்தார். காதுகளில் வளையம் ஊஞ்சலாடியது. முகத்தில் புன்னகை எப்போதும் நிரந்தரமாக குடித்தனம் ஏறியிருந்தது. சிக்னலில் நிற்கும்போது வண்டிகளை நிறுத்தி பணம் கேட்பார். வழக்கமாக யாரேனும் இப்படி கேட்டால் ஒன்றும் கொடாது கடந்து சென்று விடும் மீரா இன்று மறுபேச்சின்றி 10 ரூபாய் தாளை நீட்டினாள். சிக்னல் பச்சையை காட்ட தீபு வண்டியை கிளப்பிச் சென்றாள். ஏமா, வழக்கமாக யார் வந்து பிச்சைன்னு கேட்டாலும் அட்வைஸ் பண்ணி அழவிடுவ, இப்போ என்னம்மா இவங்களுக்கு மட்டும் பைசா கொடுக்குற? மீராவுக்கு என்ன ஆச்சு இன்னைக்கு? உடம்பு சரியில்லையா? வீட்டுக்கு ரிட்டர்ன் போவோமா? கேள்விகளை அடுக்கினாள் தீபு. பின்னிருக்கையிலிருந்து பதில் வராது போகவே வண்டியை ஓரமாக நிறுத்தி என்னாச்சுமா என்றாள். ஒன்றுமில்லை, இவங்களை பார்க்க பாவமாக இருந்துச்சு அதான் என்றாள் மீரா. தனது அன்னையை கூர்ந்து பார்த்திருந்தவள், என்னவோ போ மீரா, வர வர உன்னோட நடவடிக்கை ஒன்றுமே சரியில்லை என்று பெரிதாக நொடித்து கொண்டு வண்டியை கிளப்பினாள் தீபு.
இது தினப்படி வழக்கமானது. தீபு தனது அன்னையை அலுவலகத்தில் கொண்டுவிட தினமும் காலையில் செல்லும் வழியில் அதே நபர் இவர்களை நிறுத்தி பணம் கேட்பது வாடிக்கையானது. தீபுவுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் இது தினப்படி வழக்கமாக நடந்தது. சில நாட்கள் சில்லறை இல்லை எனும்போது கூட சிரித்த முகத்துடனே பரவாயில்ல சிஸ்டர், நாளைக்கு தாங்க என்று விடுவார். கொடுக்கும் நாட்களில் சந்தோஷமாக வாங்கி கொண்டு தீபுவின் தலையில் கை வைத்து ஆசி வழங்கிவிட்டு செல்வார். தீபு கூட கிண்டலாக, பார்மா பைசா கொடுக்கறது நீ, ஆசி மட்டும் எனக்கா, இப்படி இவங்களுக்கு பைசா கொடுத்து ஏமாந்து போறியேம்மா என்பாள். ஆனால் எதுவும் மீராவை அசைக்கவில்லை. பைசா கொடுப்பது நின்றபாடும் இல்லை. ஒரு நாள் சிக்னலில் இவர்களை நிறுத்தியவர், சிஸ்டர் இன்னைக்கு நாங்கள்லாம் பூஜை பண்ணுவோம், உங்களால் முடிஞ்ச பணம் கொடுங்க, இல்லைன்னு சொல்லாமல் 100 500 கொடுங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்குவோம் என்றார். ஒரு நொடி தயங்கிய மீரா பின்பு என்ன தோன்றியதோ தன்னிடமிருந்த 200 ரூபாயை எடுத்து கொடுத்தார். தீபுவுக்கு சரியான கோபம். என்னம்மா இப்படி ஏமாளியா இருக்கீங்க என்று கத்தி தீர்த்தாள். பதிலாக ஒரு புன்னகை மட்டுமே மீராவிடம் இருந்து. இந்த சம்பவத்தின் பின் அவரை காணவே முடியவில்லை. வழக்கமான சிக்னலில் அவர் இல்லை. மீரா மட்டும் அவரை மிகவும் தேடினாள். பாவம், ரொம்ப கிடைக்கும்னு நினச்சிருப்பாங்க, 200 தான் உன்கிட்ட பிடுங்க முடிஞ்சது, அதான் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு போயிட்டாங்க என்று கிண்டல் செய்தாள் தீபு. காலமும் பறந்தது. தீபுவுக்கு வீசா கிடைத்து அவள் அமெரிக்கா செல்லும் நாளும் நெருங்கியது. உன்னை எப்படிம்மா தனியாக விட்டுட்டு போகிறது புலம்பிக் கொண்டே இருந்தாள் தீபு. தீபுமா, எல்லோரோட வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம், ஒரு அர்த்தம் இருக்கும். உனக்கான நோக்கம் என்னன்னு நீ தேடு, எனக்கானது என்னன்னு நானும் தேடுறேன். எனக்கானது இங்கே தான் இருக்கும், பார்க்கலாம் என்று அவளை சமாதானப்படுத்தி வழியனுப்பி வைத்தார் மீரா. நாட்கள் பறந்தன. தீபு அமெரிக்காவுக்கு போய் ஒரு மாத காலம் ஓடிவிட்டது. அன்றாடம் வீடியோ காலில் பேசிக்கொள்ளும்போது மகளிடம் மறக்காது சொல்லும் ஒரு வாக்கியம், இன்னைக்கும் அவங்கள பார்க்கல தீபு, எங்கே போயிருப்பாங்க என்பதுதான். தன் அன்னைக்கு அவரை மிகவும் பிடித்து போனது என்பது புரிந்தது. இது என்ன மாதிரியான பிணைப்பு என்றுதான் எண்ண தோன்றியது தீபுவுக்கு. ஒரு நாள் அதிகாலை நேரம் தீபு வேலைக்கு கிளம்பி கொண்டிருக்க மீராவிடமிருந்து வீடியோ கால். இந்தியாவில் இப்போது மாலை 6 மணி இருக்கும். என்ன அவசரமோ என்று பதறி அழைப்பை எடுத்தவளுக்கு அன்னையின் முகத்தில் இருந்த சந்தோஷம் ஆச்சரியமாக இருந்தது. தீபு, நான் பார்த்துட்டேன், அவங்க அதான் யாஷிகா, அதான் அவங்க பேரான், பார்த்தேன் இன்னைக்கு என்னோட ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற சிக்னலில் பார்த்தேன். பாவம் ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். சிக்னலில் இவங்க வழக்கமாக நிற்கிற இடத்துல நின்னப்போ யாரோ இவங்க மேலே வண்டி ஏற்றிட்டாங்களாம். 2 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களாம் தீபு, பாவம் தானே என்ற அம்மாவை பார்க்கையில் தீபுவுக்கு அம்மாவின் மகிழ்ச்சி புரிந்தது. தினமும் மீராவின் ஃபோன் கால்கள் அந்த யாஷிகாவை பற்றிய செய்திகளாகவே இருந்தன. ஒரு நாள் மீரா பேசுகையில், தீபுமா, இன்னைக்கு நான் யாஷிகா கூட அவங்க இடத்துக்கு போனேன். உனக்கு தெரியுமா தீபு, இவங்க நம்மக்கிட்ட எல்லாம் கேட்டு வாங்குற பைசா வச்சு தான் சில குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. அவங்கள மாதிரி இருக்கிற இன்னும் 2 பேரும் அவங்களும் சேர்ந்து அநாத குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. இன்னும் இவங்களை போன்றவங்களுக்கு சிறு தொழில் கல்விக்கான பயிற்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நானும் இதில் என்று முடிக்கும் முன், நீயும் ஹெல்ப் பண்ண போறியாமா என்றாள் தீபு. ஹெல்ப்பா?
அதெல்லாம் பெரிய வார்த்தை தீப்புமா. நானும் இதில் பங்கெடுத்துக்கலான்னு பார்க்குறேன் தீப்புமா. என்னோட வாழ்க்கைக்கான நோக்கம் இதுதான்டா. அம்மாவை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். செய்யட்டுமாடா? மகளிடம் கேட்ட குரலிலேயே மறுத்துவிடாதே என்ற தவிப்பு தெரிந்தது. லவ் you மீராமா. உனக்கு பிடிச்சதை செய்மா. எனக்கான சுதந்திரத்தை தந்த நீ எதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்க நினைக்கிற? நீ எது செஞ்சாலும் எனக்கு சரிதாம்மா. யாஷிகா அக்கா கிட்ட நான் கேட்டதாக சொல்லு என்றாள். அவ உன்னை தாண்டா அடிக்கடி கேட்பா. தேங்க்ஸ்டா, அம்மாவை புரிஞ்சுக்கிட்டியே என்றாள் மீரா. அம்மாவின் அழைப்பு துண்டிக்கப்பட்டு சில நிமிடங்களில் பின்னும் ஃபோனையே பார்த்திருந்த தீபு தன் அன்னை தனக்கு அனுப்பியிருந்த புகைப்படத்தை பார்த்தாள். தாயும் அவரது தோழியான யாஷிகாவும் சிரித்தபடி நின்றிருந்தனர். தாயின் தோழியானவன்.